Vijayakanth உடலுக்கு நேற்று Vijay அஞ்சலி செலுத்தினாரு. மேலும் Vijayakanth உடலுக்கு அவர் அஞ்சலி செலுத்தும் பொழுது மிகவும் இறுக்கமாக காணப்பட்டார். அதோட வெளிப்படையாக அவரோட உணர்ச்சிகளை காட்டியதும் கவனம் பெற்றிருக்கு. Vijayakanth இருந்த பாக்ஸ் மீது தலையை வைத்து அங்கேயே கண்ணீர் விட்டார். அப்படியே உடைந்து போய் Vijayakanth முகத்தை பார்த்து கொண்டே இருந்தார் Vijay. மிகவும் உணர்ச்சிகரமாக அவரோட முகம் காணப்பட்டது. ஐஸ் பாக்ஸ் மீது தலையை வைத்து அப்படியே சோகத்தின் உருவமாக காணப்பட்டார் Vijay. அவரை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியில உறைந்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக நிறுவன தலைவர் Vijayakanth திற்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது நடிகர் Vijay நேரில் சந்திக்க முயன்றதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்குது. இதன்படி Vijayakanth மருத்துவமனையில இருக்கும்போது Vijay அவரை சந்திக்க முயன்றிருக்காரு. ஆனா Vijayakanth குடும்பத்தினர் இதற்கு அனுமதி அளிக்கல. Vijay பார்க்க வந்தா மற்றவங்களும் பார்க்க வருவாங்க, இதனால அவரோட சிகிச்சை பாதிக்கப்படும், சிகிச்சையில சிக்கல்கள் ஏற்படும்ன்ற காரணத்தினாலதான் Vijayakanth சிகிச்சை பெறும்போது நடிகர் Vijay அவரை பார்க்கறதுக்கு அனுமதி அளிக்கலன்னு சொல்லப்படுது. மற்ற சினிமா நட்சத்திரங்கள் முயன்ற போதும் இதே பதில் தான் Vijayakanth குடும்பத்துல இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.